சின்னத்திரை தொகுப்பாளினிகளிலேயே ரொம்பவே ஃபேமஸா இருக்கவங்க நம்மளுடைய dd தான். இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்துட்டு சின்னத்திரையை விட இதுக்கப்புறமா அதிகமா வெளித்திரையில தான் கால் பதிக்க போறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதன்படி தற்போது எல்லா டேரக்டர்கிட்டுமே ரொம்ப ஆர்வமா கதை கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சுச்சி லீக்ஸ்க்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய dd அவர்கள் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு கருத்தை வந்துட்டு வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழ் சினிமா தியேட்டர்கள் அரங்கம் அனைத்துமே வந்துட்டு இரண்டு நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜிஎஸ்டி மூலமாக சினிமா டிக்கெட் விலை உயர்வதனால அவங்களுடைய வணிகம் பாதிக்கப்படும் அப்படின்றதுனால இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதனால தமிழ் சினிமாவுக்கு இரண்டே நாட்களில் பல கோடி ரூபாய்கள் வந்துட்டு நஷ்டம் ஈடு வந்திருக்கதாக ஏகப்பட்ட தகவல்கள் தற்போது வெளிக்கொண்டே வந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா தான் நம்மளுடைய டிடியும் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தியேட்டர்கள் மூடி இருக்கிறத பார்த்தாலே என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல எண்பது வருட கால பழமையான சினிமா தொழில் தற்போது கொஞ்சம் கொஞ்சமா நலிவடைந்து கொண்டே வந்துட்டு இருக்கிறத பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவங்களோட மனம் உருகி பேசியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, தற்போது தமிழ் சினிமாவை சேர்ந்த செலிபிரிட்டிஸ் எல்லாருமே எப்படியாவது தமிழ் சினிமாவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு எதுக்கு, நம்மளுடைய விஷால் கூட வந்துட்டு முதலமைச்சர் கிட்ட ஜிஎஸ்டி குறித்து தமிழ் சினிமாவை குறித்து பேசியிருக்காரு. ஆனா அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில தான் முடிந்திருக்கு. தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமா நலிவடைந்து கொண்டே வந்துட்டு இருக்கிறதுன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.